வணக்கம், சரித்திர தேர்ச்சிக்கோள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் சசிகலா. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய திருப்பாலைவனம் அப்படின்ற ஊருக்கு தாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய திருப்பாலீஸ்வரர் அப்படின்ற சிவன் கோயிலை தான் நம்ம இன்னைக்கு விசிட் பண்ண போறோம். இந்த கோயில் எந்த காலகட்டத்துல கட்டப்பட்டது, இந்த கோயிலுடைய varalaru என்ன அப்படின்றத இந்த கோயிலுக்கு போய் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த ஊருக்கு வரத்துக்கான வழி பாத்தீங்கன்னா, பொன்னேரியில இருந்து பழவேற்காடு போற வழியில பத்து கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருப்பாலைவனம் அப்படின்ற ஊர் இருக்கு. இந்த ஊருக்கு திருப்பாலைவனம் அப்படின்ற பேர் எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில அதிகமான பாலை மரங்கள் இருந்ததுனால இந்த ஊருக்கு திருப்பாலைவனம் அப்படின்ற பேர் வந்ததா சொல்லப்படுது. இப்போ நம்ம சங்க இலக்கியங்களை பார்த்தோம்னா, குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த பகுதியை பாலை நிலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா பாலை மரங்கள் நிறைந்த வறட்சியான பகுதியா காணப்பட்டதுனால இந்த ஊருக்கு திருப்பாலைவனம் அப்படின்ற பேர் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த ஊருக்கு மற்றொரு பேரும் சொல்லப்படுதுங்க. அதாவது திருத்தேர்துறை அப்படின்னு பேர் இருக்கு. இந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய கல்வெட்டுல அந்த பேர் பொறிக்கப்பட்டிருக்கிறதா இந்த கோயில் வரலாற்றை எழுதிய ஆசிரியர் ஆயிஷா பேகம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் சோழர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல கட்டப்பட்டது. முதலாம் குலோத்துங்கன் சோழனுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த கோயில் எழுப்பப்பட்டதாகவும், அதுக்கு பின்னாடி வந்த மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த கோயில் மீண்டும் கட்டப்பட்டதாகவும் இந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா திருத்தேர்துறை அப்படின்ற பேரு முதலாம் குலோத்துங்கன் சோழனுடைய கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி வந்த மன்னர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல அந்த பேர் இல்ல. அந்த பேர் பாத்தீங்கன்னா வழக்குல இல்லாம போயிருக்கு. அப்போ காலந்தோறும் இருக்கிற பேர் பாத்தீங்கன்னா திருப்பாலைவனம் அப்படின்ற பேர் தான். இந்த கோயிலோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலோட அமைப்பு போலவே இந்த கோயிலோட அமைப்பும் இருக்குங்க. கருவறை, அர்த்த மண்டபம், முக மண்டபம், முன் மண்டபம் இப்படின்னு காணப்படுது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோவிலோடைய முன் மண்டபம். இந்த தூண்கள்லாம் பாத்தீங்கன்னா சோழர் காலத்து பாணி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடராஜர் மண்டபம். கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நடராஜர் மண்டபத்தை மகா மண்டபம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த மண்டபத்தை கட்டியவர் யார் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு தமிழ் கல்வெட்டுல பாத்தீங்கன்னா இந்த மண்டபம் எப்போ எடுப்பிக்கப்பட்டது அப்படின்றத பத்தியும் சொல்லியிருக்கு.
நடராஜர் மண்டபத்துக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மண்டபம் பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபம். இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா விஜயநகர காலத்துல கட்டப்பட்டதா சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய சில தூண்கள்லயும் பாத்தீங்கன்னா விஜயநகர மன்னர்களுடைய சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தூண்களுக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா திருசுற்று தூண்கள். கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த திருசுற்று தூண்கள் மொத்தம் நாற்பது இருக்குங்க. இதுல இருபத்தி எட்டு தூண்கள் வட்ட அமைப்புடனும் பனிரெண்டு தூண்கள் சதுர அமைப்புடனும் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாமே கலந்தே காணப்படுது. இந்த தூண்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா பிற்காலத்தை சேர்ந்தவையா சொல்லப்படுது. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கருவறைக்கு பின் சுவரானதா இருக்கும். இந்த கோயில் பத்திய சிறப்பான செய்திகள் எல்லாமே இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு பொறிப்புகள்ல காணப்படுது. அது என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், வடமொழி ஆகிய மொழிகள் கொண்ட கல்வெட்டு பொறிப்புகளும் இருக்கு. இந்த நான்கு மொழி கல்வெட்டுகளும் பாத்தீங்கன்னா சோழர், தெலுங்கு சோழர், காகத்தியர், சம்புவராயர், பாண்டியர், விஜயநகர மன்னர் ஆகிய மன்னர்களுடைய காலத்து கல்வெட்டு பொறிப்புகளும் இங்க இருக்கு. இங்க மொத்தம் எழுபத்தோரு கல்வெட்டுகள் இருக்கு. அதுல அறுபத்தஞ்சு கல்வெட்டுகள் தமிழ்ல பொறிக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய மூன்று தெலுங்கு, ரெண்டு கன்னடம், ஒரு வடமொழி கல்வெட்டுகளும் இந்த கோவில்ல இருக்கு. கல்வெட்டுகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா கருவறையோடைய திருசுற்று சுவர்லயும் கோயிலுடைய வெளிச்சுவர்கள்லயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பான செய்தியும் சொல்லப்படுதுங்க. களப்பிரர்களுடைய ஆட்சி பற்றி எழுதிய தமிழக வரலாற்று ஆசிரியர் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல களப்பிரர்கள் ஆட்சி நிலவிருந்த போது சோழர்கள் ஆட்சியின் கீழே சில சிற்றரசர்கள் இருந்தாங்களாம். அப்போது சோழ வம்சத்தை சார்ந்த ஒருவர் தெலுங்கு நாட்டிற்கு சென்று அங்கு வந்து சிறு ராஜ்யத்தை அமைச்சு வாழ்ந்ததாகவும் அவருடைய பரம்பரை சில நூற்றாண்டுகள் வரையும் அங்கு அரசாண்டதாகவும் அவர் குறிப்பிடுறாரு. அதை பத்தி சொல்லக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே, அதாவது பழைய கல்வெட்டுகள், சாசனங்கள், செப்பேடுகள் எல்லாமே தெலுங்கு நாட்டில் இருக்கக்கூடிய கடப்பை மாவட்டத்துல இருக்கு அப்படின்றதும் அவர் சொல்லியிருக்காரு. அவங்க தங்களை ரேநாட்டு சோழர் அப்படின்னும் தங்களை கரிகால சோழனுடைய பரம்பரை அப்படின்னும் பொதுவா கூறிக்கொண்டிருக்காங்களாம். இந்த ஆதாரத்தை ஒப்பீட்டு முறையில ஆய்வு செஞ்சிருக்காங்க ஆசிரியர் ஆயிஷா பேகம். அதாவது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு, அதாவது தம்மு சித்தி அப்படின்ற தெலுங்கு சோழனுடைய கல்வெட்டுல பாத்தீங்கன்னா கரிகால சோழன் முதற்கொண்டு இம்மன்னன் வரையிலான அரச பரம்பரை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறதாவும் அந்த கல்வெட்டு சமஸ்கிருத மொழியிலும் கிரந்த எழுத்துக்கள்லயும் பொறிக்கப்பட்டிருக்கிறதாவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலுடைய கல்வெட்டுகள்ல பாத்தீங்கன்னா நாட்டு பிரிவுகள் பத்தியும் சொல்லப்படுது. இப்போ நம்ம தொண்டை மண்டலம் பாத்தீங்கன்னா பல மண்டலங்களாகவும் கோட்டங்களாகவும் நாடுகளாகவும் ஊர்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த கோயிலுடைய கல்வெட்டுலையும் பாத்தீங்கன்னா மண்டலங்கள், கோட்டங்கள், வளநாடுகள், நாடுகள், கூற்றங்கள், ஊர்கள், சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.
இந்த திருப்பாலைவனம் சிவன் கோவில் பாத்தீங்கன்னா இப்போ பராமரிப்பு வேலைகளும் நடந்துட்டு இருக்குங்க. இந்த கோவில் எந்த காலகட்டத்துல கட்டப்பட்டது, இந்த கோவில் அடுத்தடுத்த வந்த மன்னர்கள் என்ன மாதிரி வேலைப்பாடுகள்லாம் அந்த கோவில்ல செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த கோயிலுடைய கட்டிடக்கலையும் சரி, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளும் சரி, இந்த கோயிலுடைய வரலாற்றை தாங்கி நிக்குது. இன்னைக்கு நம்ம இந்த திருப்பாலைவனம் கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த கோவிலுடன் சந்திக்கிறேன். நன்றி.